உங்கள் அபிமான தங்கமயிலில் கோல்டன் நவம்பர் கொண்டாட்டம் தொடங்கியாச்சு. ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கும் 6000 ரூபாய் வரை தள்ளுபடி பெற்றிடுங்கள்.
கருத்துரை பகுதிக்கு வரவேற்கிறோம். போன வாரம் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான வாரம். அதுவும் அதிரடி வெள்ளியில பீகார்ல அதிரடி காட்டியிருந்தாங்க NDA கூட்டணி.
ஆமா.
இந்த பீகார் எலெக்ஷனை வச்சு, எலெக்ஷன் ரிசல்ட்டை வச்சு நம்ம நேயர்கள் நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க.
ம். ஆமா. குறிப்பா அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் வந்து அந்த டெல்லியில கார் குண்டு வெடிப்பு நடந்தது. அதை ஒட்டியும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து இருந்தது. கிட்டத்தட்ட எல்லா கமெண்ட்ஸுமே அன்னைக்கு வந்து இந்த தேர்தலையும் தொடர்பு படுத்தி நிறைய பேர் போட்டிருந்தாங்க. குறிப்பா தாஜ்தீன் அப்படிங்கிறவர் வந்து அது எப்படி தேர்தலுக்கு முன்னாடி மட்டும் வெடிக்குது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குதுன்னு. அதுக்கு 17 லைக் இருந்தது. கோபாலகிருஷ்ணன்கிற நேயர் வந்து தேர்தலுக்கு முதல் நாள் மட்டும் இந்த மாதிரியான சதி வேலைகள் நடப்பது எப்படிங்கிற மாதிரி அவரும் கேள்வி கேட்டிருந்தாரு. அதுக்கும் லைக் நிறைய இருந்தது. அதாவது மக்கள் மத்தியில இது ஒரு கேள்வியா இருக்கு போல அவங்க மனசுல.
ஏன்னா புல்வாமா தேர்தலுக்கு முன்னாடி தான் வந்து நடந்துச்சு. இந்த மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி நடக்கிறதுனால ஒரு கோரிலேட் வந்து பண்ணிக்கிறது இயல்பு தான் வச்சுக்கோங்க.
ம்.
ஆனா இதுக்கான பதில் அப்படின்னா இறைவனுக்கும் ஆள்பவர்களுக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம் தான் அது.
ம்.
இது யாருனாலையும் ப்ரூவ் பண்ணவே முடியாது.
ஆமா. அடுத்த கேள்வி தாஜ்திங்கிற நேயர் தான் கேட்டிருக்காரு. அது என்ன கேள்வினா, ஹரியானால இருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கி பீகார் ஓட்டு போடுறதுக்காக மக்களை கூட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்றாங்களே, அதை பத்தி பேசுங்க கமெண்ட் ஷோங்கள அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஆமா, இது வந்து ஒரு வீடியோ வந்து வைரலா போயிட்டு இருந்தது. என்னன்னா, ஹரியானாவோட சில ரயில் நிலையங்கள்ல இருந்து ஸ்பெஷல் ட்ரெயின்லாம் வந்து கிளம்பி பீகாருக்கு போற மாதிரி அந்த வீடியோல பதிவாயிருந்தது. அந்த வீடியோலையுமே அந்த ட்ரெயினை கொடியசைச்செல்லாம் தொடங்கி வச்சதே பிஜேபி துண்டு போட்டிருக்கிற அந்த ஹரியானா லோக்கல் பிஜேபி நிர்வாகிகள் தான் கொடியசைச்சு போயிட்டு வாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல ஆர்ஜேடியோட எம்பி ஏடி சிங் அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஒரு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு, ஹரியானால இருந்து கரெக்டா தேர்தலுக்கு முன்னாடி 4 ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க, இது ஏன் அப்படிங்கிற கேள்வியை அவர் வந்து முன்வைக்கிறாரு. கிட்டத்தட்ட 6000க்கும் அதிகமானவங்களை இங்க இருந்து கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னும் அவரு சொல்றாரு.
இப்போ அந்த வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலமாவா?
இது ஆமா, வாக்களிக்கிற வேலைவாய்ப்பு திட்டம்னு ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் போல இது. அதுதான் கபில் சிபலும் சொல்றாரு. இந்தியாவிலே ஒரு மூத்த வழக்கறிஞர். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி 6000 பேரை கூப்பிட்டு வந்திருக்காங்க, இதுல அஸ்வினி வைஷ்ணவ் பதில் சொல்லணும், எதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டு இந்த மாதிரி கூட்டிட்டு வராங்க, இதுக்கு உங்களுக்கெல்லாம் டிக்கெட் எடுத்தது யாரு, ஐக்கிய ஜனதா தளமா இல்ல பிஜேபியா அப்படின்னு அவர் கேள்வி எழுப்புறாரு. ஆனா ஆர்ஜேடியில குற்றச்சாட்டே வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, டிக்கெட் எடுத்து கொடுத்ததே வந்து ஃப்ரீ டிக்கெட்ல பிஜேபி இல்ல இல்ல அந்த அளவுக்கு வாக்கு செலுத்த வாங்கங்கிற அளவுக்கு இன்னும் இறங்கல தேர்தல் ஆணையம்.
தேர்தல் ஆணையமா?
பிஜேபி வந்து வாக்கு செலுத்துறதுக்காக, அவங்களுக்கு வாக்கு செலுத்துறதுக்காக காசு, ஃபுட்டு, அவங்களுக்கு தேவைப்படுறது, நீங்க எந்த இதுல போட் பண்ணணும், எந்த பர்த்து, எந்த கோச் எல்லாம் சொல்லி ஏத்தி விடுறதே அவங்க தானா.
தமிழ்நாட்டுல ஒண்ணு கொடுப்பாங்களே, அதெல்லாம் கொடுக்கலையாங்க ட்ரெயின்ல?
அது கொடுத்தாங்களான்னு தெரியல, அங்க வேற, அது நமக்கு தெரியல, பீகார்ல அது வேற கதை. சரி, இப்போ வந்து ஹரியானால அந்த பானிபட் அப்புறம் வந்து கர்னல் இந்த ரயில்வே ஸ்டேஷன்ஸ்ல இருந்து 4 ட்ரெயின் வந்து கிளம்பி போயிருக்கு. 6000க்கும் அதிகமானவர்கள் கிளம்பி போயிருக்காங்க. அதுல ஒருத்தர் பேசுறாரு, நான் Modi க்கு ஓட்டு போடுறதுக்காக போறேன், அவர் Modi வந்து வளர்ச்சி கொடுத்திருக்காரு பீகாருக்கு, வளர்ச்சி இல்லாதனாலதான் ஹரியானால வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அவரு, இருந்தாலும் அவர் வந்து சொல்லிட்டு கிளம்பி போறாரு அந்த வீடியோல. ஸோ இதெல்லாம் பதிவாயிருக்கு. இப்ப இது பெரிய
அவர் எந்த வேலை பக்கம் வந்தாலும் உனக்கு எப்படி தெரியும்?
இல்லை, என்ன அவர் வேலை பார்க்க வந்ததுனாலதான் டிக்கெட் எடுத்து கூட்டு போறாங்கன்னு காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க.
தேர்தல் வேலையா இருந்துச்சுன்னா?
அதுவே வேலையா வச்சிருக்காங்களா ஓட்டு போடுறதே? சரி, ஓகே. இப்போ வந்து என்ன இப்போ விளக்கம் கொடுத்துருக்காங்க மினிஸ்ட்ரியில இருந்து, ரயில்வே மினிஸ்ட்ரியில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் இந்தியா முழுக்க 12,000 ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்கோம். அந்த சத் பூஜை அப்படிங்கறத சொல்றாங்கல்ல, Modi குளிக்கிறதுக்காக தனி குளம்லாம் உருவாக்குனாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சத் பூஜை டைம்ல வட இந்தியால பீகார்ல ரொம்ப விமர்சையா கொண்டாடுவாங்க, அதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் ட்ரெயின்னு அவங்க சொல்றாங்க. இதை தான் பிஜேபியும் விளக்கமா சொல்றாங்க, லோக்கல் பிஜேபி லீடர்ஸும். ஸோ ஆனா 6000 பேர் உள்ள வந்திருக்காங்க. யாருக்கு ஓட்டு போட்டாங்க? ஓட்டு போட தான் எல்லாரும் வந்தாங்களா? இதெல்லாம்
எல்லாம் குளிக்க வந்தாங்கப்பா, அதுக்காக நாங்க ரயில் விட்டுருக்கோம்.
ஏன் ஹரியானால குளிக்க மாட்டாங்களா?
அது பீகார் மக்கள் பீகார் ஆத்துல உட்காந்து குளிச்சாதான் அந்த பலன் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும்.
குளிச்சா அங்க பீகார் ஆத்துல பார்த்து குளிக்கணும். சில நேரம் பாலம்லாம் அடிச்சுக்கிட்டு வரும், அதெல்லாம் கொஞ்சம் சேஃபா தான் இருக்கணும்.
சரி, ஓகே. இதெல்லாம் தாண்டி வந்து குறிப்பா மகாபந்தன் அந்த இந்தியா கூட்டணி வந்து சார் நடத்துனதுதான் காரணம், 65 லட்சம் பேரை தூக்குனதான் காரணம்லாம் சொல்றாங்க.
ம்
இருந்தா கூட நிறைய நேயர்கள் கேட்டிருந்தாங்க, இந்த இவ்வளவு பெரிய சரிவுக்கான காரணம் என்னன்னு. ஏன்னா தேஜஸ்வி Rahul Gandhi ஒன்னா பயணம் பண்ணாங்க, கார்ல போனாங்க, பைக்ல போனாங்க, எல்லா இடங்கள்லயும் அவ்வளோ ஆதரவு இருந்துச்சு.
ம்
இப்போ சொல்ல போனா ஒரு குளத்துல கூட இறங்குனாரு Rahul Gandhi, ரொம்ப அழுக்கான குளத்துல கூட இறங்குனாரு அவரு.
ம்
அந்த அளவு மக்கள்கிட்ட வந்து இறங்கி கூட மக்கள் மனசுல இடம் பெற முடியலையா, என்னதான் சரிவுக்கு காரணம், அவங்க சுயபரிசோதனை பண்ணிக்கணும்னு சில கேள்வி எல்லாமே இருந்துச்சு. குறிப்பா வந்து ஆர்ஜேடி இந்த யாதவ் கம்யூனிட்டி வாக்குகளை 14%க்கு மேல அங்க இருக்காங்க, அந்த கம்யூனிட்டி வாக்குகளை வாங்கணும்னு சொல்லிட்டு 50%க்கு மேல யாதவ் கம்யூனிட்டி தான் வந்து நிப்பாட்டினாங்க.
ம்
அதுவே ஒரு சரிவுக்கு காரணம் வந்து சொல்றாங்க. யாதவ் கம்யூனிட்டி மட்டும் நீங்க தூக்கி பிடிக்கிறீங்க, அதெல்லாம் தாண்டி பல மக்கள் அங்க இருக்காங்க அப்படிங்கிறது. இது வந்து மகாபந்தன் கூட்டணிக்கு அந்த வேட்பாளர்களை நிப்பாட்டினதுலேயே ஒரு சரிவு இருக்குங்கிறத சொல்றாங்க. இன்னொன்னு வந்து சீட் ஷேரிங் பிரச்சனை.
ம்
NDA Alliance எல்லாம் ஓகே, நான் பாதி நீ பாதி கண்ணைங்கிற மாதிரி ஐக்கிய ஜனதாதளமும் பிஜேபியும் சரி, நீ 101 நான் 101ங்கிற மாதிரி நின்றுட்டாங்க. ஆனா காங்கிரஸ்குள்ளாரையும் சரி, இங்க தேஜஸ்வி கட்சிக்குள்ளாரையும் சரி, சீட் ஷேரிங்க்கே ஒரு ரொம்ப காலம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதெல்லாம் மக்கள் ரசிக்கவே இல்லை, இவங்களும் ஒத்துமை இல்லைங்கிறது தெளி தெளிவா தெரிஞ்சது.
ம்
அதே மாதிரி வீட்டுக்கு ஒரு அரசு வேலைங்கிறத Tejaswi yadav சொல்லிக்கிட்டே வந்து இருந்தாரு. அவங்க கிட்ட பிளானிங் இருந்தே தவிர ப்ளூ பிரிண்ட் இல்லவே இல்லை. இது எப்படி செயல்படுத்துவார் அவரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானிங் இல்லைங்கிறத சொல்றாங்க.
ம்
2 நாளா நான் சொல்லுவேன்லாம் சொன்னார் Tejaswi yadav பிரச்சாரத்தப்ப, ஆனா சொல்லவே இல்லைங்கிறது இருக்காங்க. அதே மாதிரி நாலாவது என்னன்னா, சிறுபான்மையினர் வாக்குகளை குறி வச்சு Rahul Gandhi சரி தேஜஸ்வி யாதவும் சரி ஃபோக்கஸ் பண்ண அளவுக்கு மற்ற வாக்குகளை ஃபோக்கஸ் பண்ணலங்கிறத குறிப்பிடுறாங்க.
ம்
அதே மாதிரி லாலுவோட லெகசி, அவருடைய பழைய லெகசி இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துட்டு தேர்தல் பிரச்சாரத்துல பிஜேபி நிதிஷ் பேசுனது எல்லாமே எடுபட்டு இருக்குங்கிறத சொல்றாங்க.
ம்
ஏற்கனவே ஒரு ஊழல்வாதியோட பையன் எப்படி இருப்பாங்க அதெல்லாம் பார்த்துக்கோங்க.
ம் ம்
இதெல்லாமே இந்த சைடு NDA ஆப்போசிட்ல நின்ன மகாபந்தன் இந்தியா கூட்டணிக்கு ஒரு சரிவா பார்க்கப்படுது. மெயினான 5 பாயிண்ட் இது வந்து சொல்லலாம்.
ம்.
இன்னொன்னு, தேர்தல் முடிவப்ப Rahul Gandhi எங்க இருந்திருக்கணும்? பீகாரை வச்சுதான் ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகர போறாங்க அப்படின்னா இன்னும் எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு கூட இங்க இருந்திருக்கணும்ல. தேர்தலில் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிற காங்கிரஸ்ங்கிற ஒரு பாயிண்ட்டுமே இருக்கு.
ம்.
ஆனா இளைஞர்கள் வந்துட்டாங்க, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறாங்கிறது ஒரு பெரிய செட்பேக்கா மாறி இருக்கு இந்த எலெக்ஷன்.
ஆமா. அவங்க சொன்னது எல்லாமே வந்து நாங்க சொன்னதெல்லாம் பளிச்சிருச்சுன்னு இப்ப பிஜேபி சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ராகுல் ஒரு பெரிய அலையை ஏற்படுத்த மாட்டாருன்னு சொன்னா அது நடந்துருச்சு. அதே மாதிரி தேஜஸ்விக்கும் பெரிய செல்வாக்கு இல்லை அப்படின்னா இப்போ வந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அடுத்த மாநிலத்துக்கான பிரச்சாரமா அதை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இனிமே நாங்க மட்டும்தாங்கிற ரேஞ்சில் தான் பிஜேபி ஒரு மிதப்புல இருக்கதை நம்ம பார்க்க முடியுது.
அப்புக்கும் பப்புக்கும் தோல்விதான் சொல்லிட்டு துணை முதல்வர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, பீகாரோட துணை முதல்வர்.
ம். எதிர்கட்சி, அதாவது இந்தியா கூட்டணி, அவங்க திரும்பியுமே வந்து இந்த சார்னால போன வாக்குகள் அதை தாண்டி நிறைய கோல்மால் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை நாங்கள் ஆதாரத்தோட நிரூபிப்போம் அப்படின்னும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க. பட் நிறைய ஆதாரங்களை Rahul Gandhi இதுக்கு முன்னாடி ஹரியானாவில் நடந்ததுக்கெல்லாம் கூட வெளியிட்டாரு. பட் அதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் இதுவரையும் ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து கொடுக்காதே மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.
இன்னொன்னு பொதுமக்கள் மத்தியில் என்ன இருக்கு அப்படின்னா, இப்ப Rahul Gandhi எதிர்கட்சி தலைவர் தொடர்ந்து பல மாநிலங்கள் நடந்த முறைகேட்டா சொல்லிக்கிட்டு இருக்காரு. கர்நாடகால ஆரம்பிச்சு, மகாராஷ்டிரால ஆரம்பிச்சு, ஹரியானால ஆரம்பிச்சு. இதை வந்து உச்சநீதிமன்றம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கு. ஒரு ஜூமோட்டோவோ எவ்வளவு வழக்குகள் வந்து எடுக்கிறாங்க அவங்க, பேப்பர் நியூஸ் வச்சு கூட எடுக்கிறாங்க. பட் இந்த மாதிரி விஷயத்தை ஏன் சூமோட்டோ அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க அவங்க.
கேள்வியும் சில கமெண்ட்ஸ்ல வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது.
அதே மாதிரி இவங்களும் ஏன் வழக்கு போட மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க.
கேள்வி காங்கிரஸும் போய் அதை வந்து ஒரு வழக்கா நடத்தணும் அப்படிங்கிற விஷயமும் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் இந்த குழப்பத்துக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல வேண்டியவர் Gyanesh kumar தான். பட் அவரு நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிருவோம் நம்ம.
அதான் Nithishkumar நெக்ஸ்ட் கொஸ்டின்.
நெக்ஸ்ட் Nithishkumar எப்படி 20 வருஷமா இருக்காரு இருக்காருன்னு சொல்றீங்க, எப்படிதான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்திருக்கு. வசந்துங்கிற நேர் வந்து கேட்டிருக்காரு.
சிஎம்மா இருக்காரு
சிஎம்மா இருக்காரு, அதான் எப்படி அந்த சேரை பிடிச்சிட்டு விடாம இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவரோட டவுட் இருக்கு. அவர் வந்து எப்படின்னா ராஜதந்திரம்லாம் பயங்கரமான ராஜதந்திரம் தான் அவரு.
ராஜா வந்துடுங்க.
இன்னைக்கு நேர் எதிர் திசையில நின்றுகிட்டு இருக்கிறாங்கல்ல, ஒரு பக்கம் லாலு பிரசாத் யாதவ், இன்னொரு பக்கம் வந்து நிதிஷ்குமார். இவங்க ரெண்டு பேரும் ஆரம்ப காலத்துல நண்பர்களா தான் பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ராம் மனோகர் லோகியா, கர்பூரி தாக்கூர் இவங்கெல்லாம் மிகப்பெரிய தலைவர்கள். பீகார்ல இருந்து வந்து ஒரு ஜனநாயகம் பேசின, சோசியலிசம் பேசின முக்கியமான தலைவர்கள். அவங்களெல்லாம் வந்து குருவா ஏத்துக்கிட்டு, விபி சிங் போன்ற தலைவர்கள்லாம் குருவா ஏத்துக்கிட்டு ஜெயபிரகாஷ் நாராயண் மூமெண்ட் அங்க நடந்தது.
ம்
அது இந்திரா காந்தி அரசாங்கத்துக்கு எதிராக மாநில சுயாட்சி பத்தி தீவிரமா பேசின போராட்டங்கள்லாம் நிறைய பீகார்ல நடந்திருக்கு. ஒரு முக்கியமான மாநிலம் தான் இந்திய அரசியல்ல பீகார்.
ம்
அதுல வந்து அந்த ஜெயபிரகாஷ் நாராயண் மூமெண்ட்ல இவரும் நிதிஷ்குமாரும் இருக்கிறாரு, லாலு பிரசாத் யாதவும் இருக்காரு. ஒரு நண்பர்களா தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
லாலு பிரசாத் யாதவ் எப்படின்னா, அவர் வந்து பேசி மக்கள் கிட்ட ஒரு கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு கரிஷ்மேட்டிக் லீடரா தான் அந்த டைம்ல இருந்திருக்காரு. ஆனா நிதிஷ்குமார் வந்து ஒரு
பாக்கு போட்டிருந்தா கூட.
<laughs> இல்ல, நிதிஷ்குமார் எப்படி அப்படின்னா, அவர் வந்து ஒரு பேசி எல்லாத்தையும் சுமூகமா முடிக்கிற, தலைவர்களுக்குள்ள வெளியே வந்து பேசுறதை தாண்டி ஈஸியா வந்து தலைவர்களுக்குள்ள பேசி சமாதானமா அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சிருவாராம். அதனாலதான் 20 வருஷமா அந்த சேரை விடாம எந்த கூட்டணினாலும் பேசி ஈஸியா முடிச்சிடுறாரு போல. ஸோ அப்படிதான் 2 பேரும் இருந்திருக்காங்க. இவர் ஆரம்ப காலத்துல அந்த ஜனதா கட்சியில தான் இருந்திருக்கிறாரு நிதிஷ்குமார். அதுக்கப்புறம் அதுல இருந்து வெளியே வந்து சமதா கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாரு. அது செல்ஃப் எடுக்கல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கூட்டணியா நின்னாதான் ஜெயிக்க முடியுங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஐக்கிய ஜனதா தளம் இந்த கட்சி வந்து உருவாகுது. இந்த கட்சியை வந்து ஜனதா தளத்துல இருந்து வெளியே வந்தவங்க எல்லாம் சேர்த்துக்கிட்டு இவர் வந்து ஆரம்பிச்ச கட்சி தான் அந்த ஐக்கிய ஜனதா தளம். அந்த கட்சியில தான் இப்போ வரையும் இருந்துட்டு இருக்காரு. ஆனா கூட்டணிகள் பல கூட்டணிகள் மாறி இருக்காரு. இவரோட ஃபர்ஸ்ட் சண்டை லாலு பிரசாத் யாதவ் ஒரு 15 வருஷம் அவரோட அந்த கோட்டையை கட்டி வச்சிருந்தாரு பீகார்ல. அதை வந்து ஆரம்ப காலத்துல லாலு பிரசாத் யாதவ் வந்து ரிசர்வேஷன்ல ஆரம்பிச்சு நிறைய ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் மேல கொண்டு வந்தாரு அப்படிங்கிற கிரெடிட் வந்து அவருக்கு வந்து பீகார்ல கொடுத்துதான் ஆகணும் லாலு பிரசாத் யாதவுக்கு. அதே மாதிரி அவர் ரயில்வே மினிஸ்டரா இருந்தப்பையும் அதை ப்ராஃபிட்டபிள் ஒரு துறையா வந்து மாத்தினார் ரயில்வேஸை லாலு. அதுக்கப்புறம் வந்து அவங்க குடும்பத்துக்குள்ள போகுது. அதுக்கப்புறம் ஊழல் பிரச்சனை இதெல்லாம் வந்தோடனே தான் நிதிஷ்குமாரோட கை அங்க ஓங்க ஆரம்பிக்குது. இவர் வந்து வெறும் குடும்ப அரசியல் தான் பண்ணுவாரு. அதுவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நிறைய வந்தோம்னா ஜங்கிள் ராஜ் அப்படிங்கிற அந்த டேர்ம் எடுக்கிறாங்க, ஒரு காட்டு ராஜாங்கம் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் தான் வந்து நிதிஷ்குமாரை மேலே கொண்டு வருது. அப்பயுமே வந்து ஆரம்ப காலகட்டத்துல பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாரு. 2005 2010 அந்த தேர்தலெல்லாம் என்ன பண்றாருன்னா Modi யோட தீவிரமான வெறுப்பாளரா இருந்திருக்கிறாரு நிதிஷ்குமார். இப்போ அப்படியே டோட்டல் கான்ட்ராஸ்ட். இப்போ ரொம்ப நண்பரா கையை பிடிக்கிறது என்ன, சிரிக்கிறது என்ன, அதெல்லாம் இருக்குது. ஆனா வந்து ஆரம்ப காலகட்டத்துல Modi அப்படிங்கிற பேரை எடுத்தாலே அந்த பக்கமே திரும்ப மாட்டாராம். ஆனா பிஜேபி பிடிக்கும், பிஜேபியோட கூட்டணி வச்சுப்பாங்க. இப்ப இந்த பீகார்
ஏன்னா அந்த காலகட்டத்துல குஜராத்ல அவரும் சிஎம் இவரும் சிஎம்.
சிஎம், அதை தாண்டி வந்து இந்த குஜராத் கலவரம், இஸ்லாமியர்களுக்கு எதிராக நமக்கு இருக்கிற அந்த இஸ்லாமியர்கள் ஓட் பேங்க் வந்து வெளியே போயிரும் அப்படிங்கிற ஒரு மெயின் அஜெண்டால தான் வந்து அவர் வந்து Modi இங்க வரவே கூடாது பீகாருக்குங்கிறத பிஜேபி தலைமை கிட்ட அப்பவே சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து Modi இங்க வந்து பிரச்சாரம் பண்ணாரு பீகார் தேர்தலுக்கு அப்படின்னா, ஏன்னா இப்பவே நம்ம பாக்குறோம்ல நிறைய சிஎம்ஸை கூப்பிட்டு போய் அங்க பிரச்சாரம் பண்ண வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி Modi யை கூட்டிட்டு வந்து பிரச்சாரம் பண்ண வைக்கலாம்னு பிளான் இருந்திருக்கு. 2005லயும் சரி 10லயும் சரி இங்க வரவே கூடாது Modi அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2014ல Modi யை தான் அவங்க பிஎம் ஃபேஸாவே நிறுத்துறாங்க அப்படின்னு அந்த கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டாரு நிதிஷ்குமார். அப்படி நீங்க நிறுத்துறீங்கன்னா அந்த கூட்டணி எனக்கு வேணாம், அந்த மாதிரி Modi யை வந்து எதிர்த்திருக்காரு அந்த டைம்ல அப்படின்னு சொல்லிட்டு தனியா நின்று அப்புறம் 2 சீட்டு தான் ஜெயிச்சாரு
ஏன்னா என் கூட இருந்தவர் பிஎம் ஆயிடுவார், நான் மட்டும் சிஎம் ஆகணுமா?
அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்னு அவருக்கு வந்து அந்த Modi மேல ஒரு நல்ல எண்ணம் இல்லை பீகார் மக்களுக்குன்னு அவர் வந்து ஏதோ கணிச்சு வச்சிருந்திருக்கிறாரு. இஸ்லாமிய வாக்கு வங்கியும் நமக்கு அடி வாங்கிருங்கிறதுனாலதான் அவரை வெறுத்திருக்காரு. அதுக்கப்புறம் 2015 திரும்ப லாலு பிரசாத் யாதவோட கூட்டணி வச்சு ஆட்சிக்கு வராரு. 2 வருஷத்துல திரும்ப பிஜேபிக்கு போறாரு. அதுக்கப்புறம் வந்து Modi இருந்தாலும் பிஜேபியோட எந்த பிரச்சனையும் இல்லாம அப்படியே தான் போயிட்டு இருக்காரு. 2020 ஜெயிச்சதுக்கு அப்புறம் நம்ம பார்த்தோம் 3 டைம் வந்து ஸ்விட்ச் பண்ணாரு அங்கேயும் இங்கேயும். ஸோ இவர் எப்படி 20 வருஷம் அந்த நாற்காலியை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, அவரோட அந்த அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையா இருக்கட்டும், அந்த பேச்சு திறமையை அவங்கள வந்து சமாதானப்படுத்தி எதிரில் இருக்கவங்கள நம்ம வெளியில பார்க்கும்போதே அவர் ரொம்ப கோபமான ஆள் இல்லை, ஒரு சாஃப்டான ஆள் மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருப்பார்ல, அது மாதிரியே பேசி அவங்கள வந்து ஈஸியா அவரோட வழிக்கு கொண்டு வந்துருவாராம். ஸோ அதனாலதான் அவரோட விஷயம் வந்து அங்க எடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா இப்ப கூட பிரச்சாரத்துல பேசுறப்ப இனிமேட்டு சத்தியமா INDIA Alliance ல இருந்து போக மாட்டேன்னு சொல்றப்ப பிரதமர் MODI அப்படி சிரிச்சு நம்ம பார்த்ததே இல்லை.
ஆமா,
பயங்கரமா ஜோக் மாதிரி பயங்கரமா சிரிச்சிட்டு இருந்தாரு அவரு.
காமெடி ஆஃப் the இயர்ங்கிற மாதிரி இருந்தாரு. இந்த பீகார் அரசியலை ஒட்டி ஒரு வெப்சீரிஸ் வந்து வந்திருக்கு சோனி லிவ்ல, அது மகாராணி அப்படிங்கிறது.
ம்.
அதுல 1998ல நினைக்கிறேன், அப்போ வந்து லாலு பிரசாத் யாதவ் கைது செய்யப்பட்டாரு. அவரோட மனைவி ராப்ரி தேவி அவங்க கிராமத்துல வந்து அந்த வீட்டுல இருந்தே அவங்க வெளியே வந்ததில்லை. அவங்கள பாட்னா கூட்டிட்டு வந்து சிஎம் ஆக்குனாரு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வரலாறு தான். அவங்க வந்து எனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி அங்க அழுதலாலாம் கூட சொல்லுவாங்க அரசியல் விமர்சகர்கள்லாம். ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து அப்படி நடந்ததில்லை. அதை ஒட்டி ஒரு வெப்சீரிஸ் வந்தது மகாராணின்னு சொல்லிட்டு. ஆனா அதுல கொஞ்சம் மாத்திருக்காங்க நிறைய விஷயம்.
ம்.
அவர் வந்து இல்லாதப்போ இவங்களை சிஎம் ஆக்குறாங்க, அதாவது அவங்களோட மனைவியை வந்து சிஎம் ஆக்குறாரு அந்த கதையில வர ஹீரோ. மனைவி வந்து ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இது மாதிரி எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நான் ஊர்ல போய் சமைக்கிறேன், எனக்கு அது மட்டும் தான் தெரியும், அதெல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து மக்கள் பிரச்சனையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஹஸ்பண்டே தப்பெல்லாம் பண்ணியிருக்காருன்னு ஹஸ்பண்டை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு அவங்களே வந்து சிஎம்மா மாறி மக்களுக்கு நல்லது பண்ற மாதிரி அந்த கதை வந்து போகும். அப்படி வந்து மாத்திருக்கிறாங்க.
ம்.
இதுல இப்ப 4வது சீசன் வந்திருக்கு.
ம்.
அதுல வந்து என்னன்னா, அது இந்தியாவுல அவங்க பிஎம் ரேஸுக்கு அவங்க தான் வந்து எல்லா மாநிலத்துல உள்ள எதிர்கட்சிகள்லாம் ஒருங்கிணைக்கிற மாதிரிலாம் காட்டியிருக்காங்க.
ம்.
அதுல பிஎம் ஜோஷின்னு ஒருத்தர் வராரு. Modi ஜோஷி, அது டோன் மட்டும் ஒரே மாதிரி இருக்கே தவிர ரெண்டு பேருக்கும் எந்த ஒற்றுமையும் இல்லை.
ம்.
ஏன்னா நம்ம பிரதமர் MODI வந்து 24 மணி நேரம் வேலை பார்க்கக்கூடியவர். ஆனா அதுல வரவர் என்ன பண்றாருன்னா, தூங்கலாம் இல்ல, அவர்
தூங்கிடுறாரா? வெளிநாட்டுக்கு போகாம அங்கேயே உட்காந்துருப்பாரா?
இல்ல என்ன பண்றாரு, கூட்டணியை உடைக்கிறது, கட்சியை உடைக்கிறது, இடியை வச்சு மிரட்டுறது, சிபிஐ வச்சு மிரட்டுறது, இதெல்லாம் தான் பண்றாரு அவரு ஜோஷி.
யார் ஜோசியா? அதே மாதிரி பிரச்சனை நடக்கிற இடத்துக்கு அவர் போவாரே ஜோசி. இங்க கலவரம் எங்கேயாச்சுன்னா அங்க ஜோசி போவாரே, போக மாட்டாரா?
அப்போ இல்ல பண்றதே வர்றது மாதிரி தான் காட்டுறாங்க அதுல. அதனால வந்து இவருக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. இன்னும் டெலிபிராம்டரை பார்த்து தான் படிக்கிறாரு அவரு, அந்த பிஎம் ஜோஷி அவரை க்ளோ பண்ணிக்கிறதுக்காக அந்த முல்தானி மட்டி மாதிரிலாம் போட்டுட்டு நான் க்ளோவா தெரிவேன்லாம் கேட்கிறாரு. இதெல்லாம் சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருக்கு நமக்கு. அப்புறம் புறாக்களுக்கு இறை போடுறது, இதே தான் பண்றாரு. வேற எந்த வேலையும் அவர் பண்ற மாதிரி தெரியல.
அதுல வந்து இந்த
நீ சொல்ற படி பார்த்தா 6 ஒத்துமையும் வந்து வித்தியாசமா இருக்குன்னு சொல்றேன்.
அதான் அந்த அளவுக்கு வித்தியாசமா காட்டியிருக்காங்க. அதே மாதிரி அதுல ஒரு வசனம் வருது என்னன்னா, இந்த மாதிரி மாநிலங்கள் மக்கள் மேல எந்த பிரச்சனையும் கிடையாது, அரசியல் காரணங்களுக்காக மாநிலத்துக்கு வர நிதியை நிறுத்தி வைக்கலாமா, இதனால மக்கள் பாடுபடுவாங்களேன்னு ஒரு வசனம் வருது அதுல.
ம்.
அதுக்கு பதில் வசனம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம என்ன இன்னும் நேரு காலத்துல லால் பகதூர் சாஸ்திரி காலத்துல இருக்கோம், இப்பெல்லாம் இப்படிதான் பண்றாங்க, ஃபண்டெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கிற மாதிரி ஒரு வசனம் வருது. RN Ravi மாதிரி ஒருத்தர் வந்து நீங்க எழுதி கொடுத்ததை படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளிநடப்பு பண்றாரு அந்த இதுல கவர்னரு பீகார்ல.
ம். ம்.
அதுல இன்னொன்னு, அதுல பிஹைண்ட் the scene ஒண்ணு காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி படிக்காம வெளியே வாங்கன்னு சொல்றதே PM Joshi தான். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒற்றுமைகள். அதுலயும் அவர் சிங்கிளா தான் இருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து சிங்கிளா தான் காட்டுறாங்க. அவருக்கு வந்து ஒரு தனி மனிதரா அவர் வந்து இருக்காரு. இந்த நாட்டிலே நான் தான் வந்து லோன்லியா இருக்கேன் அப்படிலாம் பேசுறாரு PM Joshi.
ம்.
அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, உங்க கூட தான் சிபிஐ இடிலாம் இருக்கே அப்படின்லாம் பேசுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் போக போக சீசன் போக போக அவருக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட், ரகசிய கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்க மாதிரி, அவருக்கு ஒரு மகன் இருக்க மாதிரிலாம் காட்டுறாங்க. ஸோ இதை நம்ம பிரதமரோட சம்மந்தப்படுத்திக்க முடியாது, அது வந்து வேற ஒரு கதையா வந்து பயணிக்குது
அது சித்தரிக்கப்பட்ட ஒரு கதை.
கதை. அதனால தமிழ்நாட்டு சிஎம்மா இருக்கிறார் ஒருத்தர், அவர் வந்து நடிகர், இப்பவும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு சிஎம்மா இருக்கும் போதும். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு 2 மனைவி இருக்காங்க. மகன்கள் மனைவிகள்கிட்ட கேட்டுதான் வந்து அவரு முடிவே அறிவிக்கிறாரு. டக்கு டக்குன்னு கூட்டணியை மாத்துறாரு.
ம்.
நிதிஷ் மாதிரி இவரை வந்து காட்டியிருக்காங்க. ஸோ ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு கதையை வந்து பின்னியிருக்காங்க அந்த நேஷனல் பாலிடிக்ஸை வச்சு.
ஓகே, நிச்சயம் பார்க்கலாம். பேர் என்ன சொன்னீங்க?
மகாராணி.
மகாராணி. ஓகே, ஆனா ராஜாக்கள் ராஜ்யமா தான் இருக்கு பீகார்ல, இந்தியால.
ம்.
இந்த வாரம் முழுக்க முழுக்க பீகாரை ஃபோக்கஸ் பண்ணி கமெண்ட் ஷோ இருந்திருக்கு. அதுக்கு காரணம் இந்தியாவே பீகார் எலெக்ஷன் தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க.
ம்.
நாங்களும் அங்கே தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். கொஞ்சம் ஆன்சர் டீட்டெயில் ஆனதுனால அந்த டைம் கன்ஸ்டனால முடிக்க வேண்டிய சூழல். இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு, பதில் சொல்லுவோம். உங்களுக்கு தோன்ற கேள்விகளும் நிச்சயம் கமெண்ட்ல வந்து பதிவிடுங்க. நன்றி.
நன்றி.
தங்கமயில் வழங்கும் கோல்டன் நவம்பர் கொண்டாட்டம். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கும் 4000 முதல் 6000 ரூபாய் வரை சிறப்பு தள்ளுபடி. இச்சலுகை நவம்பர் 30ஆம் தேதி வரை மட்டுமே. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.